இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனியுமான திரு ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய மூதுரை பாடல் மூன்று. இன்னா இளமை வறுமை வந்து எய்திய கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாள் அல்லா நாள் பூத்த நன்மலரும் போலுமே ஆள் இல்லா மங்கைக்கு அழகு. இன்னா இளமை வறுமை வந்து எய்திய கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாள் அல்லா நாள் பூத்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக்கு அழகு. இன்னா இளமை, இளமை வாலிபத்தில், இளம் பருவத்தில், வறுமை வந்து எய்திய கால் தரித்திரம் உண்டாகுமானால், கொடிய துன்பம் ஏற்படுமானால், இன்னா மிகவும் துன்பமாகும். இளமை காலத்தில் வறுமை வந்தால் மிகவும் துன்பமாகும். இன்னா அளவில் துன்பத்தை அளிக்கும் முதுமையில் இனியவும் இன்பத்தை தரும் பொருள்களை அடைந்தால் இன்னாத அதுவும் துன்பத்தை அளிக்கும். முதுமை காலத்தில் துன்பத்தை அளிக்கும் பருவமான முதுமை காலத்தில் இன்பத்தை தரும் பொருள்கள் வந்தாலும் அதுவும் துன்பத்தை அளிக்கும். நாள் அல்லா நாள், காலம் அல்லாத காலத்தில் பூத்த நல் மலரும், மலர்ந்த நல்ல மலரும் ஆளில்லா மங்கைக்கு அழகு. கணவன் இல்லாத மங்கை பெற்றிருக்கும் அழகையும் போலுமே ஒப்பாகும். அதாவது வாலிபத்தில் வறுமையும் முதுமையில் செல்வமும் உண்டானால் அதனால் துன்பமே விளையும். அதாவது இளமை காலத்தில் வறுமை, வயதான காலத்தில் செல்வம், இப்படி இருந்தால் அது துன்பம் தரும், இன்பத்தை காண இயலாது.
தேவையில்லாத போது மலரை யார் சூடிக்கொள்வர்? கணவனை பெற்றிரதா பெற்றிராத மங்கை என்னதான் அழகோடு திகழ்ந்தாலும் அதனால் என்ன பயன்? மீண்டும் பாடலை பார்ப்போம். இன்னா இளமை வறுமை வந்து எய்தியக்கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாள் அல்லா நாள் பூத்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக்கு அழகு. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், ஔவையார் இயற்றிய மூதுரை மூன்றாவது பாடல் கேட்டீர்கள். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.